கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் பதினைந்து வசனம் ஒன்பது. மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய கற்பனைகளை, அவர் வார்த்தைகளை கருத்தாய் கை கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை புரட்டி நம்முடைய எண்ணத்தின்படி அவற்றை மாற்றாமல் அவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதை கீழ்ப்படிந்து நாம் செய்யும்போது நம்முடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். மத்தேயு பதினைந்து ஒன்பதில் மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து வாழ்ந்தபோது அவர் வேத பாரகரும் பரிசேயரும் கர்த்தருடைய கற்பனைகளை புரட்டி அவர் போதனைகளை தங்களுக்கு ஏற்றபடி அவர்கள் விருப்பத்திற்கு அதை மாற்றி அதை பிறருக்கு போதித்து தாங்கள் கெட்டு போவதும் அல்லாமல் பிறரும் அதை செய்ய தூண்டுகிறதை கண்டு உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள் என்றார். இந்நாட்களிலும் அநேக போதனைகள் இப்படியாகத்தான் போதிக்கப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை கொண்டே தங்களுக்கு ஏற்றபடி பிரசங்கிக்கிறார்கள். மனிதனுடைய போதனையை, எண்ணத்தை, உலகத்தின் செழிப்பை, உலகத்தில் நாம் இதை செய்தால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம் என்று சொல்லி கர்த்தரை சார்ந்து கொண்டால் உலகத்தில் நாம் செழிப்பாக செல்வந்தனாக இருக்க முடியும் என்று உலக செழிப்புகளை பிரசங்கிக்கிறார்கள். பாவம் செய்தாலும் கர்த்தர் நம்மை மன்னிப்பார், ஆகவே பாவம் செய்வது தவறில்லை என்று துணிகரமாக பாவம் செய்ய தூண்டுகிறார்கள். இப்படியாக அநேக போதனைகள் இன்று பெருகி கொண்டிருக்கிறது. ஆனால் நாமோ கருத்தாய் ஜாக்கிரதையாய் வேத வார்த்தையை தியானித்து அவற்றை கை கொள்ள வேண்டும். செழிப்பிற்காக கர்த்தரை நாடி வராமல் அவர் நமக்காக சிந்தின இரத்தத்தை எண்ணி அவர் அண்டையில் சேர்வோம். ஆதி அப்போஸ்தலர்கள், மிஷனரிகள் தங்களிடம் இருந்த செல்வத்தை எல்லாம் கர்த்தருக்காக ஜனங்களுக்கு பகிர்ந்தளித்தார்கள்.
ஆனால் நாம் செல்வம் சேகரிக்க கர்த்தரை நாடி வருகிறோம். ஆகவே மனிதனுடைய போதனையை விட்டுவிட்டு உண்மையாய் முழு மனதோடு கர்த்தரை நேசிப்போம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். நம் தேவைகளை அவர் சந்திப்பார். கர்த்தர் நாம் எதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாரோ ஆவியானவருடைய ஆலோசனையின்படி வேத வார்த்தைகளின்படி அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். வேத வார்த்தைகளின் ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தும்படியாக அவரிடத்தில் ஜெபித்து அவர் தருகிற ஆலோசனையின்படி வாழ்வோம். அவர் வார்த்தைகளை தனக்கேற்றபடி புரட்டுகிற மனித ஆலோசனையை விட்டு தேவ ஆலோசனைப்படி வாழ்வோம். அவர் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உரைத்து பாவம் எது, பரிசுத்தம் எது என்பதை நமக்கு தெளிவாக விளக்குவார். ஆகவே அவர் ஆலோசனையின்படி வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஒருபோதும் அவர் அருவருக்கிற எந்த காரியத்தையும் நாம் செய்யாதபடி ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை புரட்டி எங்களுக்கு ஏற்றபடி வாழாமல் உம்முடைய வார்த்தைகளை கருத்தாய் கைக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆலோசனையின்படி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.